இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் சுகாய் எஸ்யூ தேர்ட்டி எம்கே போர் விமானத்துடன் ருத்ரம் போர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஏவுகணையை இந்தியா இன்டகிரேட் செய்ய போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ப்ராஜெக்டான அக்னி போர் ஏவுகணையை எம்கே டூ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அடுத்த வேர்ஷனை இந்தியா டெவலப்மெண்ட் செய்ய தயாராக இருக்கிறாங்க. இது இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய உதவியா இருக்க போகிறது, இது சீனாவை சமாளிக்க முடியுமா, அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ப்ராஜெக்டான தேஜஸ் எம்கே டூ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான போர் விமானத்தின் இன்ஜினை தயாரிக்க ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்துடன் ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் சைன் செஞ்சிருக்காங்க. ஆக்சுவலா இது வந்து இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய உதவியை கொடுக்க போகிறது, அதை பத்தி தான் டீட்டெயிலா இந்த பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் சுகாய் எஸ்யூ தேர்ட்டி எம்கே போர் விமானத்தை ரஷ்யாவிடமிருந்து ஆர்டர் செஞ்சு வாங்கிட்டு இருக்கோம். இது ரெண்டாயிரம் வருஷத்திலிருந்து இப்போ கரண்ட்ல இரநூத்தி அறுபதுக்கு மேற்பட்டவை அவைலபிள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் நம்ம மொத்தம் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வாங்கியிருந்தோம், பன்னெண்டு கிராஷ் ஆயிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதில் நம்ம வந்து எண்பது மட்டும் அப்கிரேட் செய்ய போகிறோம். ஆக்சுவலாக இதில் ஏவியோனிக் சிஸ்டம், ரேடார், இன்ஜின் இந்த மாதிரி பல்வேறு மாற்றங்களை செய்ய இந்தியா சுமார் நான்கு பில்லியன் டாலர் வந்து ஒதுக்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலாக இந்தியா வந்து இதை என்ன பிளான் செய்கிறாங்க, நம்ம இந்த சுகாய் எஸ்யூ தேர்ட்டி எம்கே போர் விமானம் ரஷ்யாவினுடைய ப்ராடக்டோட இந்தியாவினுடைய ஓன் ப்ராடக்ட் ருத்ரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான சீரீஸை இன்டகிரேட் செய்ய போறாங்க. ஆக்சுவலாக இது எதற்காகனா, இந்த ஏவுகணை சுமார் எதிரியை வந்து நம்ம பட்டன் ப்ரெஸ் பண்ணோம்னா சுகாய் எஸ்யூ தேர்ட்டி எம்கே போர் விமானத்திலிருந்து வெளியே வந்து ஆட்டோமேட்டிக்காக எதிரியை அழிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி உள்ள ஒரு ஏவுகணை தான் இந்த ருத்ரம் ஏவுகணை. ஆக்சுவலாக இந்த ருத்ரம் ஏவுகணை கிட்டத்தட்ட பல்வேறு சீரீஸாக இந்தியா தயாரிச்சுட்டு வர்றாங்க. அது Rudram one, Rudram two, Rudram three, இது வரைக்கும் மூணு சீரீஸ் மட்டும் தான் தயாரிச்சுட்டு இருந்தாங்க. இப்பொழுது இந்தியா போக போகிற தூரம் ருத்ரம் போர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஏவுகணையை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இது வரைக்கும் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர், இரநூறு கிலோமீட்டர், ஐநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு. இதுக்கு மேலே நம்ம தயாரிக்க போகிற இந்த ஏவுகணை ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் போகக்கூடிய சக்தி உள்ள ஏவுகணையா ருத்ரம் போர் ஏவுகணை மாறும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய இந்த ருத்ரம் போர் ஏவுகணை ஆக்சுவலா இது வந்து வான்வெளியிலிருந்து எதிரியை வந்து ஃபுல்லா அழிக்கக்கூடிய சக்தி இது இருக்கு. அதுவும் முக்கியமா ரேடார் ஸ்டேஷனையும் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணும். அதே மாதிரியே ஹெலிபேட் எங்க வச்சிருந்தாலும் எதிரியோ டோட்டலா வந்து அழிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி இதுக்கு இருக்கு. அதுவும் மட்டும் இல்லாம பதுங்கு குழியில எதிரி வந்து எங்க வந்து பதுங்கி இருந்தாலும் டோட்டலா க்ளோஸ் பண்ணக்கூடிய சக்தி இந்த ஏவுகணைக்கு இருக்கு. அதுவும் மட்டும் இல்லாம இது வந்து ஆன்டி ரேடியேஷன் மிசைலாகவும் செயல்படக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம இது கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டாயிரம் அடி உயரம் வரைக்கும் பறக்கக்கூடிய இந்த சுகாய் எஸ்யூ தேர்ட்டி மிசைல் வந்து அவ்வளவு உயரத்துல பறக்கின்ற காரணத்தினால நம்ம ருத்ரம் ஏவுகணை வந்து எளிதா வந்து வெளியே வர காரணத்தினால எதிரினால ஃபைண்ட் அவுட்டே பண்ண முடியாது. அதுதான் ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ப்ராஜெக்ட்னா அது அக்னி சீரிஸ் ஏவுகணை தான். ஆக்சுவலாக இந்த அக்னி சீரிஸ் ஏவுகணை அக்னி ஒன்றில் ஆரம்பிச்சு இப்பொழுது அக்னி ஃபோர் வரைக்கும் வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்து கொண்டிருக்கிறது. ஆக்சுவலாக இது வந்து நீர்மூழ்கி கப்பலில் தான் நம்ம முக்கியமாக பயன்படுத்துகிறோம். அதுவும் முக்கியமாக ஐஎன்எஸ் அரிகாண்ட், ஐஎன்எஸ் அரிகாட் இந்த மாதிரி நீர்மூழ்கி கப்பலில் பயன்பாட்டில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலாக இது வரைக்கும் இந்த அக்னி ஃபோர் ஏவுகணை கிட்டத்தட்ட ஒன்பது முறை வெற்றிகரமாக சோதனை செஞ்சிருக்கோம். அதுவும் முக்கியமாக ரீசன்ட் டைமில் செப்டம்பர் மாதம் வெற்றிகரமாக இந்த அக்னி ஃபோர் ஏவுகணையை வெற்றிகரமாக சோதனை செஞ்சோம். அக்னி ஃபோர் ஏவுகணை ஜஸ்ட் இது வரைக்கும் செஞ்ச சோதனை எல்லாமே நான்காயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் போகக்கூடிய சக்தி மட்டும்தான் இருந்தது. இந்தியா என்ன பிளான் பண்ணாங்க, நம்ம அக்னி சீரிஸ் பதிலாக அக்னி ஃபோருக்கு பதிலாக அக்னி ஃபைவை தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் செஞ்சாங்க. ஆக்சுவலாக இந்த அக்னி ஃபைவ் ஏவுகணை கிட்டத்தட்ட எட்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் போகக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கு. அதாவது கண்டம் விட்டு கண்டம் போகிற அளவுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கு. ஆனால் அதை டெவலப்மெண்ட் பண்ணணும்னா பல யுகங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும். அந்த அளவுக்கு டெக்னாலஜி அதிகமாக தேவைப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாமல் இந்த அக்னி ஃபைவுக்கு பதிலாக நம்ம அக்னி ஃபோர்லேயே இன்னொரு வெர்ஷனை டெவலப் பண்ணலாம், சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்தியா பிளான் பண்ணுறாங்க. அதுதான் அக்னி ஃபோர்லேயே எம்கே டூ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான வெர்ஷன். ஆக்சுவலாக இதில் என்ன மாடிஃபிகேஷன் பண்ண போகிறாங்கன்னா, நார்மலாக இந்த அக்னி ஃபோர் ஏவுகணையினுடைய வெயிட்டு டோட்டல் பதினேழு டன். ஆனால் இந்தியா என்ன பிளான் பண்ணுறாங்க, பதினேழு டன்னுக்கு பதிலாக ஆக்சுவலாக எடையை குறைச்சிட்டு சின்ன சின்ன பொருட்களை வந்து அதிகம் பண்ணோம்னா நம்மளால தூரத்தை அதிகம் பண்ண முடியும். அதாவது நான்காயிரம் கிலோமீட்டர் அப்படிங்கிற டிஸ்டன்ஸை நம்மளால ஐயாயிரம் கிலோமீட்டர் அப்படிங்கிற டிஸ்டன்ஸாக மாற்றுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுத்தோம்னா இது கூடிய விரைவில் சக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இதுல ஒரு முக்கியமான டெக்னாலஜி உள்ள கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி இந்தியா பிளான் செஞ்சிருக்காங்க. ஆக்சுவலா நம்ம அக்னி ஃபைவ் ஏவுகணையில எம்ஐஆர்வி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மல்டிபிள் டார்கெட்டையே வந்து அழிக்கக்கூடிய ரீஎன்ட்ரி வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான டெக்னாலஜியை உள்ள இன்க்ளூடிங் பண்ணியிருக்கோம். அந்த டெக்னாலஜியை இந்த அக்னி ஃபோர் இந்த முக்கியமான டெவலப்மெண்ட்லையும் கொண்டு வருவதற்கு இந்தியா முயற்சி செஞ்சுட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இது வந்து சீனாவை சமாளிப்பதற்கும் அழிப்பதற்கும் இது மிகவும் உதவியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது.
இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய வருங்காலத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ராஜெக்ட்னா அது தேஜஸ் எம்கே டூ. ஆக்சுவலாக இந்த தேஜஸ் எம்கே டூ வந்து ஆல்ரெடி தேஜஸ் எம்கே ஒன் ஏவினுடைய அடுத்த அப்கிரேட் வெர்ஷன் தான் இந்த தேஜஸ் எம்கே டூ. ஆக்சுவலாக இது அமெரிக்காவினுடைய ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் தான் இந்த இன்ஜினை தயாரிக்க போகிறாங்க. ஆக்சுவலாக இது எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜினை தான் தயாரிக்க போகிறாங்க. Already F four zero four அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜினுக்காகவே இந்தியா ரொம்ப ரொம்ப அழுது போந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் கால தாமதம். ஆனால் இந்த தேஜஸ் எம்கே டூவில் இந்தியா எப்படி சரி செய்வாங்க, அதுக்கு நிறைய ஆன்சர் வந்து இந்த டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த தேஜஸ் எம்கே டூவில் இருக்க இன்ஜினை வந்து இந்தியாவில் தான் முக்கியமாக தயாரிக்க போகிறாங்க. அதாவது ஹெச்ஏஎல் நிறுவனம் பெங்களூரில் தான் தயாரிக்க போகிறாங்க. இதற்கான டெக்னாலஜி எண்பது சதவீதம் டிஓடி அப்படிங்கிற ஒரு மெத்தட் மூலமாக இந்தியாவுக்கு கற்றுக் கொடுக்க போகிறாங்க. முக்கியமான டெக்னாலஜி மட்டும்தான் ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் அவர்கள் பண்ணி கொடுக்க போகிறாங்க. அதுவும் மட்டும் இல்லாமல் ஐம்பது சதவீதம் இந்தியாவில் இருக்க பிரைவேட் கம்பெனிஸ் அவர்கள் தான் தயாரிக்க போகிறாங்க. அதுவும் முக்கியமாக எல்என்டி நிறுவனம், Godrej, Azad engineering, M T A R technology, இண்டோமேம் இந்த மாதிரி பல்வேறு நிறுவனங்கள் கூட்டு சேர்ந்து இந்த தேஜஸ் எம்கேவினுடைய இன்ஜினை தயாரிக்க முன் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்க நிறைய விண்வெளி நிறுவனங்கள் இருக்கு, அவர்கள் சேர்ந்துதான் இதை தயாரிக்க போவதாக சொல்லியிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jayant.